விநாயகருக்கு என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணுவீங்க? விநாயகருக்கு தோப்பு காரணம் எப்படி போடுவீங்க? இப்படி தானே போடுவீங்க. இந்த மாதிரி தோப்பு காரணம் போடணும். டெய்லி எக்ஸாம் போகும்போதும் சரி, டெய்லி ஸ்கூல் போகும்போதும் சரி, எக்ஸாம் மட்டும் இல்லை, டெய்லி ஸ்கூல் போகும்போது குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு விநாயகருக்கு இப்படி பிடிச்சி ஒரு டே ஒரு பத்து தடவை தோப்பு காரணம் போடணும். புரியுதா? அந்த மாதிரி போடும்போது எதனால அந்த மாதிரி போடணும்னா, விநாயகர் வந்து என்ன பண்ணுவாரு, நீங்க நல்லா படிக்கணும், நல்லா எழுதணும்னு உங்களுக்கு வந்து ஆசை கொடுப்பாரு. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நீங்க படிச்சதெல்லாம் ஞாபகம் வரும். நீங்க இப்படி புடிச்சு இழுக்கிறீங்கல்ல, காதை புடிச்சு இழுக்கிறீங்கல்ல, இப்படி புடிச்சு இழுக்கும் போது உங்களுக்கு எல்லாம் நல்ல மெமரியில போய் நல்லா பா எல்லாம் மெமரி பவர் வரும், எல்லாம் ஞாபகம் வரும். நீங்க என்ன பண்ணுங்க, அதை தோப்பு காரணம் ஒரு பத்து போட்டுட்டு என்ன பண்ணணும், இப்படி ஒரு பத்து தடவை. சரியா? எப்படி இழுத்து பாருங்க, இழுத்து காட்டுங்க. மேலே மேலே இருந்து அது பாரு, நான் சொல்லி தரேன். இப்படி விரல் இப்படி வச்சுட்டு ஒன் டூ லைனா அப்படியே வரணும், லைனா வரணும். சரியா? அது மாதிரி ஒரு அஞ்சு தடவை பண்ணுங்க. சரியா? அஞ்சு தடவை பண்ணிட்டு அப்புறம் விநாயகருக்கு எத்தனை தடவை தோப்பு கரணம் பண்ணணும்? பத்து தடவை நல்லா அப்படி உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு நீங்க எக்ஸாம் போய் எழுதுனா என்ன பண்ணும், நீங்க படிச்சதெல்லாம் நல்லா ஞாபகம் வரும், நல்லா எழுதுவீங்க, ஃபர்ஸ்ட் மார்க் வருவீங்க. ஓகேவா? ஓகேவா? இனிமே டெய்லி பண்ணுவீங்களா? நீங்க பண்ணிட்டு பாருங்க, எல்லாரும் கிளாஸ் ஃபர்ஸ்ட் வருவீங்க. வெற்றி டீச்சர்ஸ்லாம் உங்களை ரொம்ப ஆமா, சரியா?
எல்லாரும் கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்துருவாங்க. பட் யார் செகண்ட்? சாந்தி.
அப்புறம் இப்ப நம்ம ஒரு வா ஒரு சிலர் சொல்றேன், நீங்க எல்லாரும் கூடயே சொல்ல சொல்றீங்களா? வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேத. இந்த வெற்றிக்கு டியூஷனுக்கு படிக்க வர நீங்க எல்லாருமே நல்லா படிக்கணும். வாழ்க வளமுடன் சொல்லுங்க. வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சரியா? நம்ம வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் எதுக்கு தெரியுமா சொல்றோம்? இந்த நாம் இது பத்தியா நீங்க வாழ்க சொல்லி பாருங்களேன், அப்படி மேல போய் டச் ஆகும். டச் ஆகுதா? அப்படி டச் ஆகும்போது உங்களுக்கு நல்ல மெமரி பவர் வரும், நல்ல சூப்பரா படிப்பீங்க. ஓகேவா? இனிமே டெய்லி காலையில எழுந்த உடனே, ஆமா, காத்தால எழுந்த உடனே ஆ
காதல வாழ் நல்ல வார்த்தைகளே பேசணும். ஒருத்தரை பத்தி கூட பேட் வார்த்தையே வரக்கூடாது.
சொல்லக்கூடாது. சரியா?
இவன் அடிக்கிறான், இவன் அடிக்கிறான், சும்மா அடிச்சுக்க மாட்டான், நீ ஏதாவது பண்ணியிருப்ப.
ஓகேவா? குளிச்சுட்டு எல்லாரும் பத்து தடவை இந்த மாதிரி அஞ்சு தடவை பண்ணணும். காது இப்படி பிடிச்சி ஒரு பத்து தடவை தோப்பு காரணம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்கூல் போகணும்.
நோட்ல பாத்தியா?
ஓகேவா?
ஏதாவது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் சொல்லிட்டு வாங்க, சரியா? இங்க வாடா குட்டி, இங்க வா. வாழ்க வளமுடன் சொல்லு.
சாந்தி. வாழ்க வையகம்,
வாழ்க வளமுடன் சொல்லு. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம்.